ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க தீபாவளி பண்டிகை எல்லாம் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்ப நம்புகிறேன் நான் இந்த வாரம் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் ரஜினி அத்தை வாரப்பத்திரிகையில் வந்த இந்த கதையை எழுதினது திருமதி அன்னபூர்ணி தண்டபாணி அவர்கள் இந்த கதையோடய பெயர் மட்டும் வித்தியாசமானது இல்லை கதையுமே கொஞ்சம் வித்தியாசமானது தான் எப்படிங்கிறீங்களா தெரிஞ்சுக்க வாங்களே கதைக்கு போவோம் இதோ உங்களுக்காக ரஜினி அத்தை சூப்பர் மார்க்கெட்டின் அலமாரியிலிருந்து சீஸ் மயோனைஸ் பட்டர் பிரெட் வேற என்ன என்று ஒவ்வொன்றா யோசித்து யோசித்து நிதானமாக தேடி எடுத்துக்கொண்டிருந்தாள் ரஜினி மதிய நேரம் கடையில் வாடிக்கையாளர்கள் மிக குறைவாகவே இருந்தனர் கடை சிப்பந்துகளிலும் பலர் மதிய உணவுக்கு சென்றிருந்ததால் ஒன்றிரண்டு பேர்தான் இருந்தனர் ஐயோ யாராவது உதவி செய்யுங்களே ப்ளீஸ் ஹெல்ப் மீ என்று பதற்றமான குரல் கேட்டு அந்த திசை நோக்கி ஓடினாள் ரஜினி இரண்டு வரிசைகள் தாண்டி இளம் கர்ப்பிணி பெண் ஒருவள் தரையில் மல்லாக்கப்படுத்து வயிற்றின் மேல் தன் கைகளை வைத்தபடி தவித்துக் கொண்டிருந்தாள் கண்களில் கண்ணீர் தழும்பிக் கொண்டிருந்தது அவள் அருகே சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யும் இரண்டு இளம் பெண்கள் கையை பிசைந்து கொண்டு செய்வதறியாது திகைத்து நின்றிருந்தனர் என்னம்மா என்ன செய்து என்று கேட்டபடி அந்த கர்ப்பிணியின் அருகில் முழங்காலிட்டு அமர்ந்தாள் ரஜினி தன் அருகே வந்தமர்ந்த ரஜினியை நோக்கினாள் அந்த பெண் கிரீம் நிற பார்டரில் டார்க் பிரவுன் நிறத்தில் குந்தன் கற்கள் கொண்டு வேலைப்பாடு செய்யப்பட்ட பனாரஸ் பட்டுப்புடவையும் க்ரீம் நிறத்தில் ரவிக்கையும் அணிந்து அதற்கு தகுந்த அணிமணிகளுடன் அலங்காரமாக இருந்தவளை பார்த்ததும் ஒரு நிமிடம் திகைத்தாள் என்னன்னு தெரியலக்கா திடீர்னு வயத்தில் சுருக்கு சுருக்குன்னு வலி எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு என்றாள் அந்த கர்ப்பிணி பெண் அவளுடைய கைகள் இரண்டிலும் நிறைய கண்ணாடி வளையல்கள் அணிந்திருந்தபடியால் இது முதல் குழந்தையாக இருக்கும் என்று புரிந்து கொண்டாள் ரஜினி முதல் குழந்தையாம்மா ரஜினி கேட்க ஆமாம் என்று தலையாட்டினாள் அவள் ஒன்றும் இல்லை பயப்படாத பக்கத்தில் இருக்கிற நர்சிங் ஹோம் போயிடலாம் என்றபடியே அவளை தூக்கி அமர வைத்தாள் டியூ டேட் எப்பமா இன்னும் ரெண்டு மாதம் இருக்கு ஆ அம்மா என்று வலியால் துடித்தாள் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை என்றவள் ஒரு கையை பிடிமா வெளியில போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிடலாம் என்று அருகில் நின்ற கடை சிப்பந்தியிடம் உதவி கோரினாள் ரஜினி அவளும் உதவிக்கு வர கர்ப்பிணி பெண்ணை மெதுவாக அழைத்துக்கொண்டு சூப்பர் மார்க்கெட்டின் வெளியே வந்தனர் வெளியே வெயில் சுட்டெரித்ததால் மக்கள் நடமாட்டமின்றி சாலை வெறிச்சோடி இருந்தது ரஜினி எதிர்பார்த்தபடி ஆட்டோ எதுவும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை கடந்து சென்ற ஒன்றிரண்டு காலியான ஆட்டோக்களும் அவர்களின் அழைப்பை ஏற்கவில்லை அந்த பெண் வலியால் மயக்கமடைய ஒரு நிமிடம் யோசித்தாள் ரஜினி தன் பெரிய கைப்பையினுள் அந்த கர்ப்பிணியின் சிறிய கைப்பையை திணித்து தன் தோளில் மாட்டிக்கொண்டு அந்த பெண்ணை அலேக்காக தூக்கி நடக்க துவங்கினாள் அஞ்சு நிமிஷம்தான் பக்கத்து தெருவில் நர்சிங் ஹோம் இருக்கு உன்னை பத்திரமா கூட்டிட்டு போயிடுறேன் எல்லாம் சரியாயிடும் என்று சொல்லி வேக வேகமாக நடந்தாள் ரஜினி மயக்கத்தில் வலியில் முனகையபடி இருந்தால் அந்த பெண் நர்சிங் ஹோம் வாசலை அடைந்ததும் ப்ளீஸ் வீல் சேர் கொண்டு வாங்க சீக்கிரம் எமர்ஜென்சி என்று வாசலில் இருந்து கூவினாள் ரஜினி அவளுடைய குரலில் இருந்த பதற்றம் மருத்துவமனை ஊழியர்களையும் தொற்றிக்கொள்ள வீல் சேரில் கர்ப்பிணியை அமர அமர வைத்து அழைத்து சென்றனர் வரவேற்பில் இருந்த பெண் ரஜினி ரஜினியிடம் விபரம் கேட்டாள் அந்த பொண்ணு பேர் எதுவும் தெரியாதும்மா எனக்கு சூப்பர் மார்க்கெட்டில் நான் பொருள் வாங்குறச்சே இந்த பொண்ணு வயத்த வலின்னு துடிச்சுக்கிட்டு இருந்தா ஆட்டோ பிடிச்சி மெல்லமாக இங்கே கூட்டிகிட்டு வரலாம்னு நினச்சா ஒரு ஆட்டோவும் வரலை அதுக்குள்ளே அந்த பொண்ணு மயங்கிருச்சு அதான் அப்படியே தூக்கிட்டு இங்கே ஓடி வந்துட்டேன் என்று நடந்ததை சுருக்கமாக கூறினாள் அட்மிஷன் போடணும்னா பணம் கட்டணுமே என்றாள் வரவேற்பு பெண் அதுக்கு என்னம்மா நான் பணம் கட்டுறேன் என்று தயக்கமின்றி கூறினாள் ரஜினி சரி உங்க பெயர் சொல்லுங்க ரஜினி பெயரை கேட்டதும் ஒரு நொடி திகைத்து பின் இயல்பானால் வரவேற்பு பெண் சரியான நேரத்தில் உரிய சிகிச்சை கிடைத்தது அரை மணி நேரம் சென்றதும் அவளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது நீங்க வந்து அந்த பெண்ணை பார்க்கலாம் என்று கூறினாள் நர்ஸ் சென்று அந்த பெண்ணை பார்த்தாள் ரஜினி இன்னும் அரை மயக்கத்தில் இருந்த அந்த பெண் மெதுவாக ரஜினியை பார்த்து புன்னகைத்தாள் வாழ்த்துக்கள் நல்லபடியாக பிரசவம் ஆயிடுச்சு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு என்று சொல்லி சிரித்தாள் ரஜினி ரொம்ப தேங்க்ஸ்க்கா நீங்கள் மட்டும் இல்லைன்னா எனக்கு என்ன ஆயிருக்குமோ இதில் என்னம்மா இருக்குது சின்ன உதவி தானம்மா சரி உன் வீட்டுக்கு தகவல் சொல்லணும் உன் வீட்டு நம்பர் சொல் என்று கேட்டாள் ரஜினி தன் கணவரின் மொபைல் எண்ணை கூற அதை தன் மொபைல் ஃபோனில் அழுத்தியபடி உன் வீட்டுக்கார பேரர் என்ன அப்படியே உன் பெரிய சொல் என்று கேட்டாள் அவர் பேரு கார்த்திகேயன் என் பேர் மலர்விழி அக்கா என்றாள் மலர்விழியின் கணவனை அழைத்து விவரம் கூறினாள் ரஜினி அப்படியா ரொம்ப தேங்க்ஸ்ங்க எந்த ஹாஸ்பிட்டல் நான் உடனே வரேங்க என்று பதில் கிடைத்ததும் அழைப்பை துண்டித்து மலர்விழியின் அருகில் வந்தாள் முதல் பிரசவத்துக்கு ஓ பிறந்த வீட்டுக்கு போகலையாமா எனக்கு அம்மா அப்பா இல்லைக்கா நான் ஆசிரமத்தில் வளர்ந்தவன் மாமியார் கிராமத்தில் இருக்காங்க இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம்தான் டியூ டேட்னு சொன்னாங்க அதனால் அடுத்த மாதம் அவங்க வர்றதா சொல்லியிருக்காங்க அக்கா என்றாள் மலர் வழி ஓ ஹேண்ட்பேக்கை இங்கே வைக்கிறேன் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோமா என்றாள் என்னக்கா இப்படி சொல்கிறீங்க நீங்கள் இதை தொற்றுக்க கூட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்க்கா என்றாள் மலர் வழி சரி சரி பச்சை உடம்பு ரொம்ப பேசக்கூடாது என்று கூறி அவள் முகத்தை துடைத்து விட்டாள் பின்னர் பிறந்த குழந்தையை கையில் ஏந்தி கொஞ்சம் துவங்கினாள் குழந்தையை பரிசோதிக்க மருத்துவர் வர அவரிடம் குழந்தையை கொடுத்தாள் ரஜினி எனக்கு ரொம்ப பசிக்குது நான் ஏதாவது சாப்பிடலாமா என்று மெல்லிய குரலில் கேட்டாள் மலர்விழி சாப்பிடுமா கஞ்சி இல்லைன்னா பிரெட்டு மாதிரி ஏதாவது சிம்பிளாக சாப்பிட்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் கேண்டீன்லேயே கஞ்சி கிடைக்கும் வாங்கி கொடுங்க பைதவே குழந்தை நல்லா இருக்கான் என்று சொல்லி சென்றார் மருத்துவர் குழந்தையை தொட்டிலில் போட்டுவிட்டு மலர்விழிக்கு கஞ்சி வாங்கி வர சென்றாள் ரஜினி அந்த நேரத்தில் மலர்விழியின் கணவன் அறக்க பறக்க ஓடி வந்து குழந்தையை கையில் எடுத்து ஆசை தீர கொஞ்சினான் பின் மனைவியிடம் திரும்பினான் மலர் டியூட் டேட்டுக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குன்னு சொன்னேன் அதுக்குள்ளே எப்படி இப்படி என்று கேட்டு அவளின் தலையை வாஞ்சையுடன் தடவினான் தெரியலைங்க நானும் ரொம்ப பயந்துட்டேன் ஆனால் ஒரு அக்கா என்று ஆரம்பித்து எல்லாவற்றையும் கூறினாள் மலர்விழி அவங்க மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னே தெரியல என்னால் எதையும் நினச்சி கூட முடியல என்றாள் என்ன மலர் சொல்கிற உன்னை சூப்பர் மார்க்கெட்டில் இருந்த ஹாஸ்பிட்டல் வரைக்கும் தூக்கிக்கிட்டே வந்தாங்களா கிரேட் பா என்றான் வியப்பாக ஆமாங்க என்னை இங்கே சேர்த்து பணம் கட்டி இப்போ வரைக்கும் என் கூடவே இருக்காங்க இப்போ கூட எனக்காக கஞ்சி வாங்க தான் கேன்டீனுக்கு போயிருக்காங்க என்றால் மலர்விழி அப்போது ரஜினி அந்த அரைநூல் நுழைய மலர்விழியின் கணவனான கார்த்திக்கும் ரஜினியும் ஒருவரை ஒருவர் பார்த்து அதிர்ந்தனர் இவங்க தாங்க நான் சொன்னேன் அக்கா என்றால் மலர்விழி உன் வீட்டுக்காரர் வந்துட்டார்ல இனி நான் இங்கே இருக்கிறது வேஸ்ட்டு நான் வரேங்க என்று சொல்லி குழந்தையின் அருகில் சென்றாள் நல்லா இருக்கணும் ராஜா நல்ல வீராதி வீரனா ஆம்பளை சிங்கமா எல்லாரும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி பெரிய ஆளா வாடா ராஜா என்று வாய் நிறைய வாழ்த்தி விட்டு அங்கிருந்து வெளியேற எத்தனித்தாள் ரஜினி அக்கா இருங்க எங்க அவங்க தான் மொத்த செலவும் செஞ்சிருக்காங்க அதெல்லாம் அவங்க வாங்கிக்க மாட்டாங்கன்னாலும் நீங்க அதை தர வேணாமா அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு நன்றியாவது சொல்லுங்க என்று படப்படுத்தாள் மலர் வழி இருக்கட்டும்மா என்றபடியே நகர்ந்தாள் ரஜினி அண்ணே இன்னும் என் மேல கோபம் போகலையா என்று கண்ணீருடன் ரஜினியின் முன் மண்டியிட்டான் கார்த்திக் ரஜினி கல் போல் நிற்க அவள் காலில் விழுந்து அழுதான் கார்த்திக் அவனுடைய கண்ணீர் ரஜினியின் காலை நினைக்க துடித்து போனாள் ஐயோ தம்பி என்ன இதெல்லாம் நான் எதுக்கு ஓன் மேல கோபப்பட போறேன் எழுந்துரு ராஜா மாதிரி புள்ள பிறந்திருக்கு அதை கையில் எடுத்து கொஞ்சதை விட்டுட்டு இது என்ன என் முன்ன இப்படி மண்டிட்டுக்கிட்டு இருக்க என்று கை தூக்கி எழுப்பி அவன் கண்ணீரை துடைத்து விட்டாள் ரஜினி என் மேல கோபம் இல்லைன்னு சொல்லுனே இல்லவே இல்லை போதுமா ரஜினியும் கார்த்திக்கும் பேசுவதை கேட்டு குழம்பினாள் மலர்விழி பாரு மருமக குழம்புது நீ அவளுக்கு விபரம் சொல்லு அதுக்கு முன்ன இந்த கஞ்சியை கொடு பாவம் பச்சை உடம்பு பசியில் தவிக்க விடக்கூடாது என்றபடியே கஞ்சி பாத்திரத்தை கார்த்திக்கிடம் கொடுத்தாள் ரஜினி கஞ்சியை மனைவிக்கு ஊட்டி கொண்டே நான் உன்னிடம் சொல்லியிருக்கேன் இல்லை மலரு எனக்கு சரவணன்னு ஒரு அண்ணன் இருக்கான்னு உன்னை காப்பாத்தின இந்த அக்கா தான் என் கூட பிறந்த அண்ணன் பேர் சரவணன் அண்ணன் திருலங்கையா மாறினதும் அப்பா இவனை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரு இவனும் வீட்டை விட்டு போயிட்டான் சின்ன வயசுலேருந்து ரஜினினா இவனுக்கு உயிர் அதனால் தம் பேரை ரஜினின்னு மாற்றி வச்சுக்கிட்டான் எப்போவாவது அம்மாவை பார்க்க வீட்டுக்கு வருவான் அப்போல்லாம் நான் இவனை அவமானப்படுத்தி அனுப்பிடுவேன் அப்பா சாவுக்கு பார்க்க வந்திருந்தான் அப்பா முகத்தை கூட அவனை பார்க்க விடாமல் அடித்து விரட்டிட்டேன் அதனால தான் அம்மா என்கிட்ட பேசுகிறத கூட நிறுத்திட்டாங்க ஆரம்பத்தில் நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு புரியவே இல்லை ஆனால் வளர வளர நாலு பேர் கூட பழகி பழகி சமுதாயத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் எனக்குள்ளேயும் மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு நான் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சுது எப்படியாவது அண்ணனை தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அண்ணனே என்னை தேடி வந்துடுச்சு இனிமே அவனை நம்ம கூடவே தான் வச்சுக்குவேன் எங்கேயும் போக விட மாட்டேன் என்று கார்த்திக் சொல்லி கொண்டிருப்பது எதுவும் ரஜினியின் காதில் விழவே இல்லை உங்கள் அப்பாவுக்கு நான் அண்ணன்னா நீ அவனுக்கு மட்டும் இல்லை எனக்கும் மகன்தான்டா உங்கள் அப்பாவுக்கு நான் அக்கானா நீ எனக்கு மருமகன் என்னடா சொல்கிற நீ எனக்கு மகனா மருமகனா என்னவா இருந்தாலும் நான் உனக்கு செல்ல அத்தை தான் ரஜினி அத்தை சொல் ரஜினி அத்தை என்று குழந்தையை கொஞ்சிக்கொண்டிருந்தாள் ரஜினி என்ன ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருந்தது ரஜினி அத்தை ரொம்ப வித்தியாசமான உணர்ச்சி பூர்வமான கதை இல்லையா நம்ம சமுதாயத்தில் இன்னும் ஒரு சக மனிதனாகவே ஏற்றுக்கொள்ளப்படாத பாவப்பட்ட மனிதர்கள் இவங்க இறைவனின் படைப்பில் எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னும் உறவுகளின் அடிப்படை அன்பு தான் அப்படின்னும் எடுத்துக்காட்டுற ஒரு கதை உதவி செய்ய மனிதாபிமானம் போதும் வேற ஒன்றும் தேவையில்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க இல்லையா நம்ம ரஜினியத்தை அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க எல்லார்கிட்டேயும் அன்பாக இருங்க பாய்